வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜப்பானில் இருந்து கப்பலில் கொண்டுவரப்பட்ட பழைய வாகனங்கள், பழைய மோட்டார் சைக்கிள்கள், பழைய லேமாசர்கள், அதை விட எல்லா வகையான மிஷினரிகளும் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனங்கள், இந்த மிஷினரிகள், இந்த துவிச்சக்கர வண்டிகள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக இருக்குது, என்ன விலைன்னு முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலான ஜப்பான் ரீகண்டிஷன் வாகனங்கள், அதாவது கன காலத்துக்கு பிறகு நீங்கள் இறக்குமதி செய்திருக்கிறீர்கள். மோட்டார் சைக்கிள்கள், லேமாசர்கள், வாட்டப்பம் அதோட கூடுதலாக இருக்குது. என்ன மாதிரியான என்னென்ன விலைகளில் இருக்குது இந்த லேமாசர் எம்டி நைன்டி, அதை விட ஒன் ரூபாய் மெல்லி டூ ஹண்ட்ரட் நிற்கா,
இல்லை, வந்து
ஒன் ரூபாய் நிற்க. இது என்னம்மா இந்த லேமா
லேமாஸ்டர் வந்து இது ஏழரை லட்சம் ரூபா.
ஏழரை லட்சம் ஜப்பானில் ஓடின ரீகண்டிஷன். மற்ற இதுக்குரிய என்னென்ன வரும் இதோட லேமாசரோட?
லேமாஸ்டர் ரொட்டவி
ஆ ரெண்டு. மற்ற அதை விட இப்போ இந்த இந்த
வாட்டர் பம்மால் வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது ரோபின் ஒரிஜினல் அறுபது
ரொவினோட எல்லாம் ரொவின் அறுபதனாயிரத்துல இருந்து ஐம்பத்தையாயிரம் மட்டும் இருக்கு. எல்லாம் ரீகண்டிஷன், ஓடினதும் இருக்குது, புதுசும் இருக்கு. அதாவது கூடுதல் அவங்களுக்கு தெரியும், கனகாலம் இறக்குமதி இல்லாமல் இருந்து இப்போ வந்து இவ வந்து ஜப்பான்ல இருந்து கூடுதலான வாகனம், அதை விட கூட எம்டி நைன்டி மோட்டார் சைக்கிள்கள், மெல்லி ரக மோட்டார் சைக்கிள் எல்லாம் அன்ரெஜிஸ்டராக வந்திருக்கு. அதை விட இது லேமாசர் இன்ஜினியரா கன பேர் தேடிக்கொண்டிருப்பீங்க லேமாசர் இன்ஜின், இன்ஜினை மாற்றுறதுக்கு. அப்படியா? இது என்ன மாதிரி விலையல்ல இருக்குது?
லேமாஸ்டர் இன்ஜின் ரெண்டு லட்சத்துலேருந்து மூன்று கால் மூன்றரை மட்டும் இருக்கு.
ஆ ரெண்டுல இருந்து மூன்று மூன்றரை, அதை விட பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையல் தானே.
ஆமாம்,
என்னென்ன மாடல் இருக்குது? என்னென்ன எக்கச்சக்கமாக நிற்க கோவட்டா
கோபால்ட்டு அறுநூறு அஞ்சூற்றம்பது
ஆ அப்படி இருக்குது. இப்போ கூடுதலாக தேர்ற ஆட்கள் வந்து நான் உங்கள இடத்த, இது வந்து ஸ்டான்லி ரோட்லான் இருக்குது. இப்போ புதுசாக எல்லாம் வந்திருக்கு. நான் அட்ரஸ்ன்னு சொல்லுவேன். அதை விட இது ரொவின் பம்மில் என்னென்ன மாடல் இருக்குது?
ஈவை பதினஞ்சு இருபது பதினஞ்சு இருபது.
ஈவை ஆ இதில் ஈவை பதினஞ்சு, இது இருபது, ரெண்டு மாடலில் இருக்குது.
ஆமாம்,
மற்ற இது என்ன இன்ஜின், என்னத்துக்கு பாவிக்கிறது?
இந்த இப்போ பில்டிங்களுக்கு உள்ள ஹை ப்ரெஷரில் போகணுமான தண்ணி, அதுக்காண்டி இந்த மீட்டர்களை
ஆ அடடா, எவ்வளோ தூரத்துக்கும் தண்ணி மேலே ஏற்றுறதுக்கு. ஆ அதுக்கு ஆ இப்போ இருபது மாடி முப்பது மாடிக்கு கீழே இருந்து ஏற்றவன் வந்து வேலை செய்கிறது, இதை வைக்க அதுக்குரிய மிஷின் கூடுதலாக ஊறிப்பட்டதற்கு எல்லாத்தின் இது விலையில நாம் பார்ப்போம்.
அதில் தான் இந்த மீட்டர்கள் கூட்டி வைக்கும்.
அதை விட இன்னும் மாடல்கள் கீழே விதம் விதமாக வேறு பம்புகள் இருக்குது.
இது சர்வீஸ் பண்ணுற
சர்வீஸ் பம்ப்,
மருந்தடிக்கலாம்,
மருந்தடிக்கிறது எல்லா இதுலேயும் இருக்கு. மற்ற இது இன்ஜினோ வாட்டர் பம்ப் தான்.
வாட்டர் பம்ப்.
இதில் வந்து கூடுதலாக பல வகையான வாட்டர் பம்ப் இருக்குது. அதை விட ரொவின் பம்பில் பதினஞ்சு இருபதுல இருந்து விதம் விதமாக சர்வீஸுக்கு பயன்படுத்துறது, மற்ற இந்த கொம்ப்ரஸர்கள் எல்லாம் ஜப்பான்லேருந்து கொண்டாந்து வ வச்சிருக்கணும். அதை விட மோட்டர் சைக்கிள் இன்ஜின்களும் இருக்கு.
ஆமாம்,
என்னென்ன சைக்கிள் இந்த இன்ஜின்கள் இருக்குது உங்கள்கிட்ட?
சூப்பர் கப் இன்ஜினியர் எல்லாம் பார்ட்ஸ் தான்.
சூப்பர் கப் பார்ட்ஸுக்கு தானே அது. சில சாமான் வந்து பார்ட்ஸுக்கு தான் இருக்குது. மோட்டர் சைக்கிள் சகல மோட்டர் சைக்கிள் பார்ட்ஸும் இருக்கா?
ஆமாம், M D ninety super cup
MD ஆ எம்டி நைன்டி சூப்பர் காப் கூடுதலாக இருக்குது. அதை விட இப்போ வெள்ளி வெள்ளி ஆ லேமாச ரிம்மு அல்ல.
இது லேமாஸ் ரிமூவர். லேமாஸ் வந்து அந்த பெட்டி கடிக்கும் ரிமூவர்.
ஓ, இந்த பட்டு ரிம்மு.
பெட்டி ரிமூவர்.
அதை விட இது என்ன கம்ப்ரஸர்?
இது காசு பிடிக்கிறது.
ஆ, காற்று கம்ப்ரஸர். இதெல்லாம் மற்ற இந்த இதெல்லாம் ஜப்பான் தானே?
அதாவது கால் ரோலர் இருக்கு. அது புல்லு வெட்டுற மிஷின்.
ஓ, இதெல்லாம் நீங்கள் தேடிக்கொண்டிருப்போம் அண்ணன் ஒரு வீட்டுக்கு தேவையானது. ஆமாம், இதெல்லாம் ஜப்பான்லேருந்து வந்திருக்கு.
மற்றது நிப்ளோ கிளப்பியல் ஒரிஜினல் நிப்ளோ கிளப்பு உண்டு அறுபது.
அதை விட ஆ ஒன்று அறுபது நிப்பில் க கலப்பை, அதாவது லேமாசரும் நிற்கிஞ்ச கலப்பையும் இருக்குது. இது வந்து என்ன புதுசுமாய் இருக்கு, புதுசா.
அது புதுசு.
அதை விட இந்த இன்ஜின் என்ன அண்ணா இது?
இது கல் ரோலர் லெவல் பண்ணுற ரோலர்.
ஆ, இல்லை லெவல் பண்ணுறத.
ரெண்டு ரெண்டு ரோலர்
ஆ, இப்போ இது சின்ன சின்ன தேவைகளுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம்.
அந்த ரோட் கண்டாக்கும் போடலாம். இது
எல்லாத்துக்கும் போடலாமா? ஒரு இன்ஜின்லாம் வேலை இதை.
ஓ இல்லைன்னா
அதை விட இந்த டியோ என்னம்மா இன்னைக்கு இது என்னது கொடுக்குறீங்க?
இது டியோ சேல்ஸ் அஞ்சு லட்சம் ரூபாய் டியோ.
அஞ்சு லட்சம் ரூபா டியோ விற்பனைக்கு இருக்குது செகண்ட் ஹேண்ட். அதை விட நீங்கள் ரெண்டுக்கும் கொடுக்குறீங்களோ?
ரெண்டுக்கும்
இப்போ கூட வேறு வெளிநாடுகள்ல இருந்து வார ஆட்கள் அப்படியான ஆட்களுக்கு இங்கே வந்து ரெண்டுக்கு எடுக்கலாம் நீங்கள் மோட்டர் சைக்கிள்கள். மற்ற என்ன கூட ஜப்பானில் சைக்கிள்கள் இருக்குது, என்ன விலைகளில் இருந்திருக்கு?
முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி மூவாயிரத்துக்கு இருக்கு. இருபத்தி
ஒரிஜினல் ஜப்பான் சைக்கிள் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் இலங்கை சைக்கிள் இல்லை, இந்தியன் சைக்கிள் இல்லை, ஒரிஜினல் ஜப்பான் சைக்கிள் முப்பத்தையாயிரத்துல இருந்து இருக்கு.
முப்பத்தி ரெண்டு முப்பது மட்டும் இருக்கு.
ஆ, முப்பதனாயிரத்துல இருந்து இருக்கு. உங்களுக்கு சைக்கிள் இது உங்களுக்கு தெரியும் பாவனை எப்படி என்று நீங்கள் அந்த நாளில் பாவிச்சிருப்பீர்கள். இப்போ மீண்டும் வந்திருக்கு. இவ்வளோ நாளும் இலங்கைன்றதுக்கான சைக்கிள்லாம் பாவிச்சிருப்பீர்கள். எல்லாம் ஜப்பான் சைக்கிள்கள் வந்திருக்கு. அதை விட சின்ன ஆட்கள்ல இருந்து பெரிய ஆட்கள் மட்டும் ஜப்பான் சைக்கிள்
சின்னாக்கள்கிட்ட வந்து சின்னாக்கள்கிட்ட வந்து பதினாறாயிரம்
பதினாறாயிரம். இது வந்து பாவிக்குமே. அதை விட இந்த வெள்ளி என்ன விலை என்ன?
வந்து பத்தொன்பது பதினெட்டாயிரம் லட்சம் கொடுத்தது.
பை பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வெள்ளி அன்ரெஜிஸ்டர். அதை விட நல்லா நிற்கும். உங்களுக்கு பார்க்கறது தெரியும். ஒரிஜினல் ஜப்பான்ல இருந்து வந்த சைக்கிள், அதாவது ஜப்பானில் சில கிலோமீட்டர் ஓடி இருக்கும், ரீகண்டிஷனை தான் பெறுறது. பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். எல்லாரும் எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸோட இருக்குது. கூடுதலான ஆட்கள் தேடிக்கொண்டு இருப்பிகள் எடுக்கிறதுக்கு. அதை விட எம்டி நைன்டி இருக்குது, அது இந்த விலையும் பார்ப்போம். அதை விட ஒரு எம்டி நைன்டி பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது, பிராண்ட் நியூவாக இருக்குது. அதாவது உங்களுக்கு தெரியும் ஜப்பான்லேருந்து ரீகண்டிஷனாக தான் மாறுது. இது வந்து அங்கே ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடினது, நல்லா நிற்கு. இது மாடல் வந்து இருபத்தி ஒன்று, எம்டி நைன்டி இருபத்தி ஒன்று. இதுக்கு வந்து ரீகண்டிஷன்ன்றபடியாக லீசிங்குகள் பற்றி நீங்கள்லாம் அறிஞ்சு கொள்ளணும். ஏனென்றால் லீசிங் தராயினம் இது வந்து புத்தகத்தில் ரீகண்டிஷன் தான் வரும், பிராண்ட் நியூ வந்து வராது. அது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும்.
இது இங்கே நிற்கிற எம்டி நைன்டி, இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் ரீகண்டிஷன் என்று தான் வரும். அதாவது நீங்கள் பதினெட்டரை லட்சத்துக்கு வெள்ளி எடுத்தாலும் நீங்கள் ஐம்பது லட்சத்துக்கு எடுத்தாலும் ரீகண்டிஷன் என்று தான் புத்தகத்தில் வரும். ஆனால் எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸ்களோடு இருக்கும். ஒன்று இது இல்லை, ஜப்பானில் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடினது தான். அதை விட இந்த லுமாலா உங்களுக்கு தெரியும், ஜப்பான் லுமாலா இது வரைக்கும் இல்லை. அந்த நாளில் வந்தது ரெண்டாயிரத்துக்கு முதற்பட்ட காலத்தில். இப்போ வந்து ஸ்ரீலங்கா லுமாலா வருது. இதெல்லாம் ஜப்பான் லுமாலா அங்கேருந்து கொண்டாந்து வச்சுக்கினா இது அந்த விலையெல்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணி கதைச்சு கொள்ளலாம். அதை விட இந்த டயர் செட்டெல்லாம் ஜப்பான்.
சைக்கிள் எல்லாம் மூணு சூப்பர் சூப்பர் கப் எப்படி ஐடி
ஆ இது என்னென்ன சைக்கிள் இந்த இருக்குது? எம்டி நைன்டி சூப்பர் கப் இது அந்த சகல பார்ட்ஸுகளும் இருக்குது. பெல்லியோட என்ன பார்ட்ஸ் இருக்குது?
ஒரு சில சாமான் இருக்கு.
ஒரு சில சாமான் இருக்குது. சூப்பர் கப் எம்டி நைன்டின்ற கூடுதலாக இருக்குது. அதை விட இந்த செயின் ஷோ எல்லாம் என்னென்ன என்ன விலைகள்?
இது இருபத்தி இருபத்தஞ்சு இருபத்தையாயிரம்
இருபத்தஞ்சு செயின் ஷோ எல்லாம் இருக்குது.
மக்கிட்டா தான்.
மக்கித்தான் ஜேர்மன்டியான் ஒரிஜினல் ஜேர்மன் இதுகள். இதெல்லாம் நீங்கள் கூட ஓ அதாவது
இந்த
ஜேர்மன்ட அதை விட டயர்கள் இருக்குது. இங்கே நிற்கிற இருக்கிற சாமான் எல்லாம் ஸ்ரீலங்காவில் பாவிக்கல, ஜப்பானில் ரீகண்டிஷனாக பாவிக்கப்பட்டது. இவ கப்பலில் கொண்டு அந்த சாமான் இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ கூட இறக்குமதி ஆகிக்கொண்டிருக்கு. மற்றது நீங்கள் கூடுதலாக வெளிநாடுகளில் இருந்து அல்லது வெளி மாவட்டங்கள்ல இருந்து இங்கே பஸ்ஸில் வர்றது இல்லை இங்கே வரும்போது உங்களுக்கு வந்து சைக்கிள் மோட்டார் வெஹிக்கிள் வந்து ரெண்டுக்கு அடுத்து இங்கே ஓடி போட்டு கொடுக்குறதுக்கு ரெண்டுக்கு இங்கே சைக்கிள் நிற்கு. நீங்கள் ரெண்டுக்கு அடுத்து ஓடி போட்டு வெளி மாவட்டங்களில் பஸ்ஸுகளில் வாரணிகள் அல்ல வெளிநாடுகளிலிருந்து வாரணிகள் இங்கே வந்து சைக்கிளை நீங்கள் எடுத்து ரெண்டுக்கு ஓடக்கூடியதாக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா உங்கள்கிட்ட செலவெல்லாம் இவன் வந்து சைக்கிளை தருவினா நீங்கள் எடுத்து ஓடி போட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்தா சரி. நீங்கள் கூட இந்த சைக்கிள் கூட விரும்புகிறது வெளி மாவட்டத்திலிருந்து வாராக்கள் இல்லை வெளிநாடுகளிலிருந்து வாராக்கள் யாழ்ப்பாணம் வரைக்குள்ள ஸ்டான்லி ரோடில் வந்து எடுக்கலாம். அதை விட கூடுதலாக ஜப்பான் சைக்கிள்கள், எம்டி நைன்டிகள், பென்லிகள் இன்னும் கூட பார்ட்ஸ்கள் இருக்குது. அதை விட எம்டி நைன்டி சூப்பர் கப்பு சாலியோட சைலன்சர்கள் எல்லாம் கூடுதலாக இருக்குது. இங்கே வந்து தேவையான பார்ட்ஸ் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த கடை வந்து உங்களுக்கு தெரியும், கூடுதலாக கீல்ஸ் இருக்குது, அதில் லிங்கம் சந்தி இருக்குது, லிங்கம் கூழ்வா. அப்படியே நீங்கள் ஆரியோலன் சந்திக்கு போய்க்க இதில் ஸ்ரீதர் தியேட்டர், அதாவது இபிடிபி ஆஃபீஸுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. ஸ்ரீ மோட்டார்ஸ், ஸ்ரீ மோட்டார்ஸ் இவன் இந்த கடை வந்து இங்கே தான் இருக்குது. இங்கே தான் கூடுதலான ஜப்பான் சாமான்கள் இறக்குமதி ஆகிருக்கு. ஜப்பான் பார்ட்ஸுகள் கூட பைக்கிள்கள் ஜப்பானில் ஓடின சாமான்கள் வாகனங்கள் கூடுதலாக இருக்குது. ஸ்ரீ மோட்டார்ஸ் நீங்கள் நேரடியாக வந்து இங்கே பார்த்து கொள்ளலாம். கீரோ ஷோரூம் இருக்குது, அதை விட ஸ்ரீதர் தியேட்டர் அதுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. அதை விட இன்னும் கூடுதலான பார்ட்ஸுகள் இருக்குது. அதை விட உங்களை லேமாஸ்டர் எம்ஆர் அந்த நிப்பில் கலப்பை வந்து ஒன்று அறுபது என்ன
வேல்யூ ஜப்பான்.
ஜப்பான் பிராண்ட் நியூவாக இருக்குது. இது வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
லோகோ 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 காட்டு.
இப்போ நீங்கள் வாழைகள் உழுவுறது, தோட்டங்கள் உழுவுற ஆட்களுக்கு இலகுவாக இருக்கும், வசதியாக இருக்கும். டிராக்டர் போகாத இடங்களுக்கு வா இடவழிகள், தென்னைகள் இதுகளுக்கு வந்து இதை பூட்டிக்கொள்ளலாம். அதை விட லேமாசகம் இருக்குது. இது வந்து ஏழரை லட்சம். ஏழரை என்னண்ணா? மற்ற உங்கள்கிட்ட இன்னும் கூடுதலான லேமாசம் வருமா?
ஓ, நாளை வரலாமே.
வருமா? கூடுதலான லேமாசம் இன்னும் புக் பண்ணி இருக்குன்னு பார்த்தோம். அதை விட எம்டி நைன்டி வெள்ளிகளும் வருமா? கூடுதலாக இன்னும் கூடுதலான வாகனங்கள் இங்கே விற்பனைக்காக வரும். அதை விட இங்கிலாந்து ரலி ஒன்று விற்பனைக்காக இருக்குது. கூடுதலான ரலி பைக் லவ்வர் கூட இருப்பியல். வெறும் அறுபதாயிரம். உங்களுக்கு தெரியும் ரலி சைக்கிள் விற்கிற விலைகளுக்கு. இது இந்த பாரே ஒரு ஆள் எனக்கு சொன்னவர் ரெண்டு லட்சம் வந்து அப்படி வந்து இருக்கேங்க. இது வந்து ஒரிஜினலாக இருக்குது. ஏனென்றால் இவை வந்து எல்லாம் குறைஞ்ச விலையிலான் விற்பனைக்காக இருக்குது. இன்னும் கூடுதலான பைக், அதாவது ரோட் மாஸ்டர் இல்லை, அது வந்தால் மேலதிக வீடியோ நான் போடுவேன். இப்போ இருக்கிறது வெள்ளி வாகனங்கள் கழுவுற அந்த ப்ரெஷர் ஃபார்ம் உங்களுக்கு தெரியும்.
வாகனங்கள் ஒரு பட்சம் பார்ப்போம்.
சர்வீஸ் ஸ்டாண்ட் ட்ரக்ராக்கள் அல்ல வச்சுக்கிறாக்களுக்கு இது வந்து ஜப்பான் கூடுதலாக இருக்கும், பழுதாகாது, நீண்ட நாள் உழைக்கக்கூடியது. அதை விட மோட்டர் சைக்கிள் பார்ட்ஸுகள் எல்லாம் கூட இருக்குது. அதை விட எம்டி நைன்டீன் இந்த பார்ட்ஸ் தேவையான பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இவன் இந்த கடை வந்து நீங்கள் பதினோரு மணிக்கு தான் திறப்பீங்கல்ல? பத்தரைக்கு தான் இவ திறப்பினோம். நீங்கள் வேலைக்கு வந்துடக்கூடாது. பத்தரைக்கு பதினோரு மணிக்கு வந்தால் இது ஸ்டான்லி ரோடில் நான் ஏற்கனவே ஸ்ரீதா தியேட்டருக்கு முன்னுக்கு. அதை விட கூடுதலான ஜப்பான் சைக்கிள் நிற்கு. இங்கே நிற்கிற மோட்டார் சைக்கிள்கள், பார்ட்ஸுகள், அதை விட இன்ஜின்கள் பற்றி மேலதிக தகவலுக்கு நீங்கள் கடையில் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம் மேலதிக தகவலை. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.